ஆசிரியர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ மேக்ஸை மூணு நம்ம மேக்ஸில் விகிதம் விகிதாச்சாரம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு மூணு கிளாஸ் பார்த்துட்டோம். இந்த மூணு கிளாஸில் மூணு டெஸ்ட்டு உங்களுக்கு வச்சாச்சு. இப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சிக்ஸ்டி ப்ளஸ் சம்ஸ் நம்ம இப்போ இது வரைக்கும் பார்த்துருப்போம். நம்ம இப்போ அதிகமாக விகிதத்துலேருந்து மட்டும்தான் இப்போ பார்த்துருக்கோம், இன்னும் விகிதாச்சாரம் பார்க்கல. இது வரைக்கும் நீங்கள் எல்லாம் ஓரளவு கிளியராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம இதிலேருந்து பார்த்துருக்க டைப் எல்லாத்தையும் நம்ம ஹோல் டெஸ்ட் வச்சிடலாங்களா? ப்ளஸ் இது கூட ஜிகேவும் வச்சுக்கலாம். நாளைக்கு நைட்டு எட்டு மணிக்கு இந்த விகிதம் விகிதாச்சாரம் டாப்பிக்கில் இது வரைக்கும் நடத்தியிருக்கிற எல்லா டைப்ஸும் ப்ளஸ் ஜிகே கொஷின் இது உங்களுக்கு டெஸ்ட் வைக்கலாம். எல்லோரும் டெஸ்ட்டுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம ஒவ்வொரு டைப் நடத்திட்டு அதுக்கு ரிலேட்டடாக மட்டும்தான் நம்ம இப்போ டெஸ்ட் வச்சோம். இப்போ என்னென்னா நம்ம மேக்ஸ் ஃபுல்லாக வைக்க போகிறோம். அதனால் எல்லாத்தையுமே கிளியராக பார்த்துக்கோங்க. அப்புறம் ஒரு சிலர் வந்துட்டு கமெண்ட்டில் சஜெக்ஷன் சொல்லியிருந்தீங்க, ஃபாண்ட் சைஸ் பெருசாக கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இனிமேல் முடிஞ்ச வரைக்கும் ஃபாண்ட் சைஸ் பெருசாக கொடுக்க பார்க்குறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். நான் உங்களுக்கு கிளாஸ் ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளே பக்கத்தில் வந்து குட்டி குட்டி குருவி சத்தங்கள்லாம் உங்களுக்கு நிறைய கேட்குற மாதிரி இருக்கும். டெய்லியும் அவங்கெல்லாம் வீட்டுக்கு வருவாங்க, கொஞ்சம் ஃபுட்டு வச்சேன்னா அதை சாப்பிட்டு போயிடுவாங்க. ஒரு சில டைம் பார்த்திங்கன்னா அவங்க ரொம்ப சத்தம் போட ஆரம்பிச்சிருவாங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் உங்களுக்கு நான் ரெக்கார்ட் பண்ண பார்க்குறேன். ஒரு மேம் வந்துட்டு ஒரு சஜெக்ஷன் வச்சுருந்தாங்க. என்னென்னா, இப்போ மேக்ஸ் வேணாம் மேம், ஏன்னா இப்போ மேக்ஸ் நடத்துனா நான் மறந்துடுவேன், நீங்கள் லாஸ்ட்டாக வந்து மேக்ஸ் நடத்துங்க, இப்போ வந்து சயின்ஸு, சோஷியல், தமிழ் இந்த மாதிரி கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உங்களோட சஜெக்ஷன் என்ன அப்படின்றத சொல்லுங்கள். அதிகமாக எந்த சப்ஜெக்ட் ரிலேட்டடாக சஜெக்ஷன் வருதோ அதை நம்ம டீச் பண்ணி கொண்டு போகலாம். நான் என்ன நினச்சேன்னா, இப்போ மேக்ஸ் வந்து நம்ம டச்லேயே இருந்துகிட்ருப்போம். ஏன்னா நிறைய பேர் வந்து மற்ற சப்ஜெக்ட்லாம் மெமரி பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸ் வந்து நம்ம டச்லேயே இருந்துகிட்டே இருந்தால் தான் நமக்கு ஃபைனலுக்கு அது க கை கொடுக்கும் அப்படின்றதுனால தான் நான் மேக்ஸை ஃபஸ்ட்லேயே கொண்டு வந்தேன். இப்போ தமிழ், சோஷியல், மேக்ஸ் இது மூணுத்தையும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் மற்ற சப்ஜெக்ட் எல்லாம் கொண்டு போகலாம் அப்படின்னு நினச்சேன். பட் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு மேக்ஸ் இப்போ வேணாம் மேம், நீங்கள் அப்புறமா கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உங்களோட சஜெக்ஷன் என்னன்னு சொல்லுங்கள். மேக்ஸ் கிளாஸ் போர் அடிக்குதுங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேக்ஸ் இப்போ நடத்தலாங்களா இல்லை லாஸ்ட்டாக பார்த்துக்கலாமா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். நிறைய பேர் மேக்ஸ் இப்போ பார்க்கலான்னு சொன்னால் மேக்ஸ் பார்க்கலாம். அப்படி இல்லை இல்லை மேம் நம்ம லாஸ்ட்டாக பார்த்துக்கலாம், வேறு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் ஆட் பண்ணிக்கலாம் இப்போ அப்படின்னு சொன்னீங்கனாலும் உங்களோட கருத்துக்களை நீங்கள் பதிவிடுங்க, சரிங்களா? என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னென்னா, எது உங்களுக்கு கஷ்டமாக இருக்குமோ அதை வந்து நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே கொஞ்சம் முடிச்சு வச்சுட்டா அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கிறத லாஸ்ட்டாக வச்சுக்கலாம். நமக்கு ஈஸியாக இருக்கிறத லாஸ்ட்டாக வச்சுட்டோம்னா எக்ஸாம் நெருங்குற டைமில் ஸ்ட்ரகிள் இல்லாமல் இருக்கலாம். அதுக்காக தான் நான் இப்படி பிளான் பண்ணேன். உங்களுக்கு என்ன ஐடியா இருக்குது அப்படின்றத சொல்லலாம். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறத தான் நீங்கள் படிக்கணும், இதுதான் டாப்பிக்கு, இப்படி தான் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு நான் சொல்லலை. நாம் எல்லாரும் ஒரு ஃபேமிலி மாதிரி, சரிங்களா? இது என்னோட சேனல் கிடையாது, இது நம்மளோட சேனல் அப்படின்னும் போது நாம் எல்லாரும் சேர்ந்து தான் பயணிக்கிறோம்.
உங்களுக்கு எது கன்வீனியண்ட்டாக இருக்கும், எது படித்தா ஃபஸ்ட்டு பெட்டராக இருக்கும் அப்படின்றத நீங்கள் உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. மோஸ்ட்டாக எந்த கருத்துக்கள் அதிகமாக இருக்கோ, எந்த டாப்பிக்கை பற்றி நீங்கள் அதிகமாக சொல்கிறீங்களோ அதை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இந்த சேனல் நான் ஸ்டார்ட் பண்ணக்குள்ளேயே என் மனசில் தோணுன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நாம் அது ஒரு விஷயம் சொல்லிக் கொடுக்குறோன்னா அது கண்டிப்பாக அது மற்றவங்களுக்கு உபயோகமாக இருக்கணும். இன்னொன்று, கடமைக்காக சும்மா ஒரு புக் எடுத்து அதை அப்படியே போட்டு வாசித்து காமிச்சிட்டு போகிற மாதிரி என்றைக்குமே இருந்துடவே கூடாது. நம்ம ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணுறோம்னா அது வந்து அந்த வீடியோ எண்டு முடியும் போது அது அவங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் நான் இந்த சேனலே ஸ்டார்ட் பண்ணேன். நான் உங்ககிட்ட கேட்டுக்கிறது என்னென்னா, நல்லா படிங்க, டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க, கிடைக்கிற கொஞ்ச நேரத்தையும் வேஸ்ட் பண்ணாமல் படிங்க. நம்மளோட இலக்கை அடையிற வரைக்கும் நம்மளோட முயற்சியை விட்டுறக்கூடாது. என்னால் என்ன முடியுமோ அந்த சப்போர்ட்டை நிச்சயம் நான் உங்களுக்கு கொடுப்பேன். அட் the same time நான் உங்ககிட்ட என்ன எதிர்பார்க்குறேன்னா, ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணி முடிச்சிட்டாக்க அந்த வீடியோவில் இருந்தது உங்களுக்கு புரிஞ்சுதா புரியலையா, இல்லை எது அதில் ஏதாவது ட்ராபேக் இருக்கா அப்படின்றத நீங்கள் சொன்னால் மட்டும்தான் எனக்கு தெரியும். சரிங்களா? ஒரு சிலரோட கமெண்ட் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு மேம் சொல்லியிருந்தாங்க, எனக்கு சயின்ஸ் மேஜர் மேம், எனக்கு இப்போ மேக்ஸ் நல்லா புரியுது அப்படின்ட்டுருந்தாங்க. அதை பார்க்கும்போது ஓகே, நம்ம சரியான பாதையில் தான் போயிட்டுருக்கோம். ஐ மீன் நம்ம நடத்துறது அவங்கள சென்று செ நம்ம நடத்துறது அவங்களுக்கு புரிஞ்சிருக்கு. அதுதான். இப்போ ஒரு ஒருத்தர் ஒரு சார் சொல்லியிருந்தாரு, மேம் கொஞ்சம் இரைச்சல் வர மாதிரி இருக்குது, இது மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எனக்கும் தெரியும். அதை தான் நான் உங்ககிட்ட எதிர்பார்க்குறேன். சரிங்களா? இப்போ உங்ககிட்ட படிக்கணும்னு இருக்கிற அந்த கான்ஃபிடென்ட்டை ஃபைனல் வரைக்கும் கொண்டு போங்க. அப்படி கொண்டு போனீங்கன்னா நிச்சயமாக உங்களாலையும் நிச்சயமாக உங்களாலையும் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி போஸ்டிங் வாங்க முடியும். இப்போ இது வரைக்கும் நம்ம விகிதம் பார்த்துட்டோம். நாளைக்கு நைட்டு எட்டு மணிக்கு வந்துட்டு டெஸ்ட் இருக்குது. இந்த டெஸ்ட்டை முடித்த உடனே நம்ம வேறு சப்ஜெக்ட் பார்க்கலாம். சரிங்களா? நாளைக்கு எட்டு மணி டெஸ்ட்டுக்கு எல்லோரும் ரெடி ஆகிக்கோங்க, ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. டெஸ்ட்டு முடிஞ்சதும் நம்ம வேறு சப்ஜெக்ட் பார்க்கலாம். ஐ மீன் தமிழ் இல்லை சோஷியல், இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று பார்க்கலாம். ஒரு டாபிக் எடுத்தால் அந்த டாபிக் முடிச்சுட்டு அடுத்த கிளாஸ் போகலாம். சரிங்களா? இப்போ மேக்ஸில் நமக்கு அதிக டாபிக்ஸ் இல்லை, கம்மியாக தான் இருக்குது. அதனால நம்ம இப்போ விகிதம் பார்த்துட்டோம், இன்னும் விகிதாச்சாரம் மட்டும் இருக்குது, அதை நெக்ஸ்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தமிழ், சோஷியல், மேக்ஸ் ஒரு இது முடிச்சிட்டோங்களா, அடுத்த செட்டு அதே மாதிரி வரும். புரியுதுங்களா? இப்படி ஒன் லைன் பை லைனாக நம்ம முடிச்சிட்டே போனோம்னா நமக்கு பேர்டன் கொஞ்சம் குறையும். ஒரே சப்ஜெக்டாகவே படிச்சுட்டும் இருக்க முடியாது, நம்ம எல்லா சப்ஜெக்டையும் தான் சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மேக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் தமிழ் கிளாஸ் இல்லைனா சோஷியல் கிளாஸ் வரும். அது அந்த கிளாஸ் நடந்துட்டு இருக்கக்குள்ளேயே உங்களுக்கு வந்து இந்த ஆல்ரெடி நம்ம நடத்தியிருப்போம் இல்லைங்களா, பெருங்கிளர்ச்சி ஒன்று நடத்தியிருந்திருப்போம், சோஷியலில் பெருங்கிளர்ச்சி நடந்து நடத்தியிருந்திருப்போம், திருக்குறள் முடிச்சிருக்கோம், ப்ளஸ் இந்த விகிதம் முடிச்சிருக்கோம். இது மூணுத்தையும் சேர்த்து ஜிகேவோட ஒரு டெஸ்ட்டு. சரிங்களா? இப்போ நாலு சப்ஜெக்டில் ஒரு டெஸ்ட்டு கண்டிப்பாக நடக்கும். அது சண்டே வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
அதோட அப்டேட் நான் சீக்கிரமாக கொடுக்குறேன். இப்பொழுதுக்கு நீங்கள் நாளைக்கு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. நாளை எக்ஸாமுக்கு தரவாயிட்டிங்கன்னா சண்டே பல்காக ஒரு டெஸ்ட் வச்சிடலாம். இதுக்கு முன்னாடி நடந்ததை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு டெஸ்ட் எழுதிட்டா அது எதுவும் உங்களுக்கு மறக்காது. அதுக்காக தான் நாலு சப்ஜெக்டையும் சேர்த்து ஒரு டெஸ்ட் எழுதிடலாம். இது போல் தான் கிளாஸஸ் போகும். அடுத்தது தமிழ் கிளாஸு, அப்புறம் சோஷியல், அப்புறம் மேக்ஸு, ப்ளஸ் நடுவில் ஜிகே வந்துடும். இதே போல் கொண்டு போனோம்னா நம்ம டக்குன்னு போர்ஷன்ஸ்லாம் முடிச்ச மாதிரி ஆயிரும். இப்படி தான் நான் நினச்சிருக்கேன். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். நம்ம சேனலுக்கு நிறைய பேர் புதுசாக வந்திருக்கீங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்கக்குள்ள ப்ரொசீஜர் என்ன அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. நிறைய கமெண்ட்ஸ் எப்படி வருதுன்னா, மேம் நான் உங்கள் கிளாஸில் நான் ஜாயின் பண்ணுறேன், எப்படி ஜாயின் பண்ணணும், என்னையும் ஜாயின் பண்ணி வைங்க. இதில் நான் யாரையும் ஜாயின் பண்ண வைக்கல, உங்களை மாதிரி தான் அவங்களும் வந்து படிச்சுட்ருக்காங்க. டெய்லியும் அதில் வீடியோ மட்டும் போஸ்ட் பண்ணுவேன். அந்த வீடியோவை தான் அவங்களும் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. டெஸ்ட் டெஸ்ட்டுன்றப்ப மேக்ஸ் கொஸ்டின் டெலகிராமில் வரும், அதை மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுவாங்க. ப்ளஸ் டெலகிராமில் வேறு என்ன வரும்னா அவுட் சோர்ஸ் மெட்டீரியல் பிடிஎஃப் வரும், ஜிகே கொஷின்ஸ், இதெல்லாமே டெலகிராமில் வரும். புதுசாக இருக்கீங்க, என்ன பண்ணணும் அப்படின்னு தெரியல அப்படின்னாக்க டைம் நிறையவே இருக்குது. நீங்கள் வீடியோ ஒன்லேருந்து கண்டினியூ பண்ணிவிட்டு வந்து பார்த்து படிக்கணும் அப்படின்னாலும் வரலாம். லைன் பை லைனாக தான் இருக்கும். ப்ளேலிஸ்ட்டில் B E O test batch two thousand twenty சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு இப்போ நம்மளோட இதில் ப்ளேலிஸ்ட் இருக்குது. அந்த ப்ளேலிஸ்ட்டில் பார்த்து படிங்க. ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு வந்து ஒவ்வொரு டெஸ்ட்டையும் அட்டன் பண்ணிகிட்டே வரலாம். அப்படி இல்லை மேம் நான் இதுலேருந்தே அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறேன் அப்படின்னாக்க இப்போ இருக்க மேக்ஸ் கிளாஸ்க்கு மட்டும் ப்ரிப்பேர் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொரு வீடியோவையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே புரிஞ்சிடும். டெஸ்டஸ் எப் டெஸ்ட் எப்படி இருக்கும், கிளாஸஸ் எப்படி போகும், அவுட் சோர்ஸ் மெட்டீரியலை எப்படி டவுன்லோட் பண்ணணும், இது எல்லாத்தையுமே உங்களுக்கு அப்படியே லைன் பை லைனாக உங்களுக்கும் தெரிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? நீங்கள் கமெண்ட் போடுறீங்கல்ல, கமெண்ட் சப்போஸ் நான் யாரோட கமெண்ட்டுக்காவது ரிப்ளை பண்ணாமல் விட்டுட்டேன்னா கோச்சிக்காதீங்க. ஏன்னா நான் மோஸ்ட்லி சாப்பிடும்போது இல்லை ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கக்குள்ளே அந்த மாதிரி தான் நான் கமெண்ட் பார்ப்பேன். கமெண்ட்க்குன்னு தனியாக உட்காந்து பார்க்க மாட்டேன். எனக்கும் உங்களுக்கு கிளாஸஸ் ரெடி பண்ணுற ஒர்க்கு, அப்புறம் எங்கள் எங்கள் வீட்லேயும் எனக்கும் ஒர்க்ஸ் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்கள் கமெண்ட் பார்ப்பேன். பார்த்துட்டு அதுக்கான ரிப்ளைவை நான் வீடியோலேயே சொல்லிடுறேன். சரிங்களா? எல்லோரும் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிக்கோங்க. சம்மை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். சும்மா ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு வந் பண்ணிங்கன்னா அது கண்டிப்பாக அந்த நிமிஷம் மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறம் அப்படியே மறந்துடும். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்க பார்க்க தான் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சரிங்களா? நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். நன்றி.